நம்ம சேனலே வந்து தொடர்ந்தப்போலாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிக்கினே இவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ்மெண்ட் இருக்கும் அதையும் க்ளிக் பண்ணிங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நாளைக்கு பீஸ் கொண்டு வரலன்னா டியூஷனுக்கு வர வேண்டாம்னு சாரு சொல்லிட்டாரு ஏழு வயது தங்கராசு அம்மா அருகாணியிடம் சொன்னான் அருகாணி வருத்தத்தோடு காலண்டரை பார்த்தாள் இன்று தேதி இருபத்தஞ்சு ஒன்றாம் தேதி வராமல் அவள் ஒன்றும் செய்ய முடியாது அவள் மூன்று வீடுகளில் வேலை பார்க்கிறாள் இரண்டு வீடுகளில் அட்வான்ஸாக இப்போதே பாதி சம்பளம் வாங்கியாகிவிட்டது மூன்றாவது வீட்டு எசமா வேலைக்கு சேரும்போதே அட்வான்ஸ் எல்லாம் கேட்கக்கூடாது என்று கறராக சொல்லியிருந்தார் அவள் கணவன் குடிகாரன் ஜோப்பிடி திருடன் கூட இப்போது ஜெயிலில் இருக்கிறான் வெளியே வர ஆறு மாதம் ஆகும் ஆனாலும் வந்து அவளுக்கு பெரிய உபகாரமாக இருக்க போவதில்லை அவனுக்கு சேர்ந்து அவள்தான் செலவு செய்ய வேண்டும் ஒரே மகன் தங்கராசு படிப்பில் கொஞ்சம் மக்கு டியூஷன் போனால் நல்ல மார்க்கு வாங்குகிறான் போகாவிட்டால் எல்லாம் பாடங்களில் நாற்பதை தாண்டுவதே கஷ்டம்தான் அவனாவது நன்றாக படித்து உருப்பட வேண்டும் என்று அவள் படாதுபாடு படுகிறாள் ஆனால் மாத வருமானத்தில் பாதி வீட்டு வாடகைக்கு போய்விடுகிறது மீதியில் வீட்டு செலவை சமாளிக்க இன்றைய விலைவாசி ஒத்துழைக்க மறுக்கிறது ஒன்றாம் தேதி தர வேண்டிய டியூஷன் ஃபீஸ் நூறு ரூபாயை இருபத்தைந்தாம் தேதி வரை தராவிட்டால் அந்த டியூஷன் வாத்தியார் தான் என்ன செய்வார் பாவும் அவருக்கு குடும்பம் என்ற ஒன்று இருக்கிறதே என்று அருக்காணிக்கு தோன்றியது அவர் மேல் தப்பு சொல்ல அவளுக்கு தோன்றவில்லை இந்த பாலாப்பனம் மனுஷன் மட்டும் ஒழுங்காக இருந்தால் இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் கஷ்டப்பட வேண்டியதில்லை என்று விரக்தியுடன் வாய்விட்டு சொன்னாள் பொண்ணாக பிறந்து விட்டாலே தங்கராசு இந்த கால குழந்தைகளுக்கு உரிய சுட்டித்தனத்துடன் அவளை கேட்டான் நான் நாளைக்கு டியூஷன் போகலாமா வேண்டாமா அதை சொல்லும் முதல்ல அருக்காணி பெருமிச்சு விட்டாள் வேறு வழியில்லை அட்வான்ஸ் தர முடியாத என்று சொன்ன அந்த மூன்றாவது வீட்டுக்கார தான் ஏதாவது மன்றாடி அட்வான்ஸ் பணம் வாங்கி இவனை நாளைக்கு டியூஷனுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்து கொண்டாள் இரண்டு வருஷமாக அவர் வீட்டில் வேலை பார்க்கிறாள் இந்த ஒரு தடையாவது அவர் உபகாரம் செய்தால் நன்றாக இருக்கும் அவருடைய மனைவி கொஞ்சம் பரவாயில்லை ஆனால் அந்த அம்மா ஊருக்கு போயிருக்கிறாள் இப்போது போய் அந்த வீட்டில் பாத்திரம் கழுவிவிட்டு வர வேண்டும் எதற்கும் பையனையும் அழைத்து கொண்டே போய் கேட்டு பார்க்கலாம் என்று அருக்காணி முடிவு செய்து அவனே அழைத்து கொண்டு கிளம்பினாள் போகும்போதே தங்கராசு கேட்டான் அந்த ஆள் தரமாட்டான்னு சொன்னால் என்ன செய்யறது வாயம் மூடிட்டு வாடா போறப்பவே அபசு குணமாக பேசாதடா அந்த வீட்டு சொந்தக்காரர் வராண்டாவில் உட்காந்து அவர் நண்பர் ஒருவரிடம் பேசி கொண்டிருந்தார் அவள் தங்கராசை கூட்டி வந்ததை பார்த்த உடனே அவர் முகம் சுழித்தார் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது பையனை எல்லாம் கூட்டிக்கிட்டு வரக்கூடாதுன்னு இல்லை ஏசம்மா ஒரு ஓரமாக சும்மா உட்காந்துக்கும் குறும்பு செய்ய மாட்டான் வேண்டா விருப்பாய் அவர் தலையசைத்தார் மகனை வேகமாக இழுத்து கொண்டு வீட்டுக்குள்ளே சென்று அவனை ஒரு இடத்தில் தரையில் உட்கார வைத்தார் சமையலில் இருந்த பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்தாள் சிறிது நேரத்தில் இரண்டு காப்பி தமிழர்களை கழுவப்பட அந்த வீட்டுக்காரர் உள்ளே வந்தார் தனியாக பேச கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தில் மெல்ல கேட்டால் அருக்கானே யசமா ஒரு சின்ன உதவி என்ன அட்வான்ஸ் ஒரு நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும் பையனுக்கு டியூஷன் ஃபீஸு தரணும் ஆமாம் உன் பையன் படித்து கலெக்டராக ஆக போகிறான் டியூஷன் ஃபீஸ் வேறே கேட்குற நான் முதல்லையே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அட்வான்ஸ் கடனெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு அவர் நிற்காமலே சத்தமாக சொல்லிக்கொண்டே போய்விட்டார் அருக்கணிக்கு அவர் பேசியது வேதனையாக இருந்தது பெரிய பங்களாவில் விவசிக்கிற அந்த மனிதருக்கு மனம் இருந்திருக்காது என்று நினைத்து கொண்டாள் ஆனாலும் அவரிடம் ஒன்று சொல்லாமல் பாத்திரம் கழுவி முடித்தாள் மகனை அழைத்து கொண்டு அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள் போகிற வழியில் அவர் கண்களை தொடைத்து கொண்டே போது தங்கராசு கேட்டான் அலறியாமா இல்லடா கண்ணில் தூசி நீ எதுக்கும் கவலைப்படுற இதை பாத்தியா என்ற தங்கராசு நூறு ரூபாய் தாளை ஒன்றை அவரிடம் காண்பித்தான் அருகாணி திகைப்புடன் அந்த பணத்தை வாங்கி கொண்டு கேட்டாள் இது எங்கடா கிடைச்சிது அந்த வீட்டில் கீழே கிடந்தது அந்த ஆளுக்கு தெரியாமல் அதை எடுத்து ஜோப்பில் போட்டுக்கிட்டேன் அருகாணி அந்த இடத்திலேயே மகனை முதுகில் மாறி மாறி அடித்தாள் இது என்னடா திருட்டு பழக்கம் எப்போ இருந்து அப்பம் புத்தி அப்படியே வந்துடுச்சு உனக்கு ஏழையாக இருந்தாலும் கௌரவமாக பழைக்கணும்னு தாண்டா இவ்வளோ கஷ்டப்படுறேன் என்ன காரியம் செஞ்சுருக்க அப்படியே திரும்பி மகனை தர தர தரவென்று இழுத்து வந்து அந்த வீட்டுக்கு சென்றாள் இன்னமும் அந்த வீட்டுக்காரர் அந்த நண்பரிடம் பேசிக்கொண்டு தான் இருந்தார் அவளை பார்த்தவுடன் எரிச்சலுடன் கேட்டார் என்ன என்று என் மகன் தெரியாத்தனமா தப்பு செய்துட்டான் ஏசமா கீழே விழுந்து கிடந்ததாம்மா இந்த நூறு ரூபாய் அதை எடுத்து வச்சுக்கிட்டான் அவள் அந்த நூறு ரூபாயை அவரிட நீட்டினாள் அவள் தங்கரசவை சுட்டிருக்கிற மாதிரி பார்த்து கொண்டே நூறு ரூபாய் தலை வாங்கினார் உன் புருஷன் பிக் பாக்கெட்டு அதனால் வேலையில் சேர்த்துக்க வேண்டாம்னு அன்னைக்கே பல பேர் சொன்னாங்க இன்றைக்கி உன் பையனும் அதையே செய்திருக்கான் வார்த்தைகளால் சுட்டிருக்க துடித்து போனால் அருக்கானி அதுவும் முன்பின் தெரியாத ஒரு மனிதர் முன் இப்படி அவமானப்படுத்துகிறாரு என்று அழுகை அழுகையாக வந்தது என்ன ஏசுமா குழந்தை ஏதோ தெரியாதனமாக செய்ததை இப்படி சொல்கிறீங்க அதான் அவனுக்கு புத்தி சொல்லி நான் திருப்பி கொடுத்துட்டேன்ல அவர் தன் நண்பர் முன்னிலையில் அவர் அப்படி கேட்டதே கௌரவக்குறவையான நினைத்தார் கோபத்துடன் சொன்னார் நீயே கொண்டு வந்திருக்கலனா நாளைக்கு உன் வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்கும் திருட்டுத்தனம் செய்யலாமா நான் அதை சொல்லிக்கூடாதாம்மா இப்படிப்பட்ட ஆள் வேலைக்கு வேண்டாம் நாளையிலேருந்து நீ வேலைக்கு வராத அருக்காணி கூடி குருகி போய் நின்றாள் என்ன மனிதர் இவர் ஆனால் ஒரு வீடு இல்லை என்றால் வேலைக்கு ஆயிரம் வீடு என்று இணையவளாக சொன்னாள் சரியேசமா நாளையிலேருந்து நான் வேலைக்கு வரல இந்த இருபத்தஞ்சி நாள் செய்த வேலைக்கு சம்பளம் கொடுத்துடுங்க போயிடுறேன் என்று சொன்னாள் வேலைக்கு வரக்கூடாது என்று சொன்னதை கேட்டு அவள் அதிர்ந்து போய் கெஞ்சி கூத்தாடுவாள் என்று நினைத்த அவருக்கு அவள் அதை ஏற்று செய்த வேலைக்கு சம்பளம் கேட்டது அவர் கோபத்தை அதிகப்படுத்தியது முதலில் என் வீட்டில் என்னெல்லாம் காணாமல் போயிருக்கிறது என்பதை கண்டுபிடித்து கணக்கு போடாமல் உனக்கு நயா பைசா தரமாட்டேன் என்றார் மனசாட்சி இல்லாமல் பேசும் அந்த மனிதரை கண்கலங்க பார்த்தாள் அருக்காணி அவர் அவளை ஒரு புழுவை பார்ப்பது போல் பார்த்தார் பக்கத்தில் இதையெல்லாம் பார்த்தபடி உட்கார்ந்திருந்த அவரது நண்பரே நியாயம் கேட்கும் பாவனையில் பார்த்தால் அருக்காணி ஆனால் அவரோ ஆழ்ந்த யோசனையுடன் வேறெங்க பார்த்தபடி இருந்தார் ஏழைக்கு யாரும் துணையில்லை என்ற எண்ணம் அவள் மனதில் மேலோங்கி நின்றது ஓரிரு நிமிடங்களில் நின்றவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் திரும்பி வருகிற போது அவள் மனமெல்லாம் ரணமாக இருந்தது தங்கராசு அளவில்லை அவன் முகத்தை உர் என்று வைத்திருந்தான் அவன் அவளை பார்த்த பார்வை நீ ஒரு முட்டாள் என்று குற்றம் சாட்டுவது போல் தெரிந்தது அவளால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அவள் நேர்மைக்கு கிடைத்த மரியாதையை கண்டு மகன் அள்ளி நகைப்பது போல் இருந்தது மனம் வலித்தது அருக்காணிக்கு சிறிது தூரம் அவள் போயிருப்பார் அவளக அருகில் ஒரு கார் வந்து நின்றது பயத்துடன் அருகாணி பார்த்தாள் அந்த வீட்டுக்காரின் நண்பர் காரிலிருந்து இறங்கினார் அவரை பார்க்கவே அவளுக்கு அவமானமாக இருந்தது தலை குனிந்து நின்றாள் அவர் ஒன்றும் சொல்லாமல் தன் விசிட்டிங் கார்டை நீட்டினார் பக்கத்து ஓட்டில் புதிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒன்று வந்திருக்கு அது என்னோட தான் அங்கே இந்த கார்டை கொண்டு போய் நாளைக்கு காலையில் காம்பி உனக்கு நல்ல சம்பளத்தில் தகுந்த வேலை போட்டு கொடுப்பாங்க நான் சொல்லி வைக்கிறேன் என்று சொன்னார் அவளால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை அந்த காடை வாங்கியபடி அவரை திகைப்புடன் பார்த்தாள் அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மூன்று மாடி கட்டிடம் ஐநூறு பேருக்கு மேலே வேலை செய்கிறார்கள் நல்ல சம்பளம் அந்த வழியாக போகும்போதெல்லாம் அன்னார்ந்து பார்த்திருக்கிறாள் அதிலெல்லாம் ஒரு வேலை கிடைக்கும் என்று அவள் கனவிலும் நினைத்ததில்லை அவர் அவளை பார்த்து கனிவாக சொன்னார் நியாயமான ஆட்கள் வேலைக்கு கிடைக்கிறது இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டமா ஒரு நல்ல ஆளை கண்டுபிடிக்கிறது பத்து பேரை வேலைக்கு சேர்க்க வேண்டியிருக்கு பல ஊர்களில் தொழில் செய்கிற என்னோட அனுபவம் இது பணத்தேவை இருக்கிறப்பவும் எடுத்தது மகன் பார்க்காமல் அந்த பணத்தோட திரும்பி வந்தப்பார் உன்ன மாதிரி ஒரு நாணயமான வேலையால் கிடைக்கணும்னா ஆயிரத்துல ஒருத்தரை தேடுறது கூட கஷ்டம் நாளைக்கு வா சொன்னவர் சட்டப்பையிலிருந்து ஒரு சில நூறு ரூபாய்கள் எடுத்து அவர் கையில் திணித்தார் ஏதோ அவசர தேவைன்னு சொன்னியே அதுக்கு வச்சுக்க எதிர்பார்க்காமலே நல்ல வேலை கிடைத்த சந்தோஷத்தை விட நேர்மைக்கு மதிப்பில்லை என்று தன் மகன் நினைக்கிருந்த தருணத்தில் அவர் நாணயத்திற்கு உண்டான மதிப்பை உணர்த்தி விட்டு போனது அவள் மகிழ்ச்சியாக இருந்தால் திக்கட்டுறவர்களுக்கும் தெய்வமே துணையாக இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்சுமில் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்